கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்டோட உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் யார் பேர் வச்சிருப்பாங்க? தன்னுடைய தாய் தகப்பன்மா, தாத்தா பாட்டி அந்த மாதிரி பேர் வச்சிருப்பாங்க. ஆனா நம்மள தாயின் கருவிலிருந்தே, தாயின் கருவில உருவாகும் முன்னே அறிந்த தேவன்ங்க நம்மளுடைய தேவன். வசனம் சொல்லுது ஏசாயா நாற்பத்தி மூணு ஒண்ணுல, உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எவ்வளவு அழகா எழுதியிருக்கு. நம்மள உரிமை கொண்டாடுறாரு. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லி உரிமை கொண்டாடுகிறாருங்க. இதுக்கு நீங்க ஒரு புதிய ஏற்பாட்டுல ஒரு சம்பவத்தை பாத்தீங்க அப்படின்னா, இயேசு மரித்துட்டாரு. மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்த நாள் எல்லாருக்கும் தெரியும். அந்த மூன்றாவது நாள் வாரத்தின் முதல் நாள்ல மரியாள் அதிக இருட்டோட கல்லறை இடத்துக்கு போறாங்க. அதிக இருட்டு, அதுவே ஒரு நெகட்டிவான வைப் தானே. அப்படி நீங்க ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. அதிக இருட்டோட மரியாள் கல்லறைக்கு போறா. பெரிய கல் வாசல் அடைக்கப்பட்டிருக்கு. அது யார் புரட்டி தள்ளுவான்னு சொல்லி போறா. பார்த்தா அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. அங்க அடைப்பட்ட வாசலும் முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் திறந்த வாசல் திறந்து இருந்துச்சு. ஆனா உள்ள பார்த்தா இயேசுவை காணோம். அவர் சூழ்நிலையை பாருங்க. இயேசுவை தேடி போறா, ஆனா இயேசு இல்ல. வாசல் திறந்திருக்கு, ஆனா உள்ள எதுவுமே இல்ல. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்மளும் இருக்கிறோங்க. நமக்கு வாசல்கள் ஆண்டவர் நமக்காக திறக்க வேண்டிய வாசல் திறந்திருக்கிறது, ஆனா உள்ள பார்த்தா ஒண்ணுமே தெரியல நமக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களோட உறவாட விரும்புகிறார். அந்த இடத்துல இயேசு வந்து அவளை மரியாளே என்று சொல்லி கூப்பிட்டாருங்க. மரியாளே அப்படின்ற வார்த்தையில தான் இயேசு யாருன்னு சொல்லி அறிந்து கொண்டா. என்ன பேர் சொல்லி அழைத்தவர் இயேசு ஒருவர் மாத்திரம் என்று சொல்லி அவருடைய சத்தத்தை அறிந்து ரபூனி என்று சொல்லி மரியாள் சொன்னா. இந்த நாள்ல நீங்க அவரை விரும்பி அவரை பார்க்கணும் என்று சொல்லி ஆசையோடு இருக்கிறீங்களா? மரியாள் வந்து இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி சீஷர்கள் வந்து அங்க பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா மரியாள் அந்த இடத்துலதான் நின்று கொண்டு அழுது கொண்டு இருந்தாங்க. அவரை காண வேண்டும், அவர் மேல இருக்கிற ஒரு தாகம், விருப்பம் இயேசு அவர் அவளிடத்துல வெளிப்படுத்தினாருங்க. உங்கள் நீங்க யாரு மேல தாகமா இருக்கீங்க? இயேசுவை நீங்க பார்க்கணும், இயேசுவோட உறவாடணும் அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தீங்க, அந்த விருப்பம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா இயேசு தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதுவும் உயிருள்ளவராய் வெளிப்படுத்துவாருங்க. உயிரோடு இருக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் இந்த நாளை கவலைப்படாதீங்க. அந்த சூழ்நிலை மத்தியில உங்களை அருகில நின்று இயேசு உங்களை பேர் சொல்லி அழைக்கிறாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். God bless you.